Welcome to CIVI KUTTY CHANNEL. நான் இன்றைக்கி வெள்ளை பூசணிக்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த சேனலை இப்போ தான் நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெள்ளை பூசணிக்காய் கூட்டு செய்கிறதுக்கு நிறைய பேர் பாசி பருப்பு யூஸ் பண்ணுறாங்க. நான் வந்து கடலை பருப்பை வந்து ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு ஒரு குக்கரில் 4 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலியில் ஒரு 2 ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். அது கூட அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். ஒரு 2 வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு 5-6 பல் பூண்டை நீல வாக்கில் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது ஒரு 1/4 கிலோ அளவு வெள்ளை பூசணிக்காயை தோலெலாம் எடுத்துகிட்டு விதையெல்லாம் எடுத்துகிட்டு பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து பெரிய சைஸாக கூட நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போது இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட இந்த காய் வேகிற அளவுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா எண்ணெயில் வதங்கி வரணும். இப்போது தேவையான அளவு தண்ணி, அதாவது காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு மூடி வேக வச்சுக்கலாம். இந்த வெள்ளை பூசணிக்காய் கூட்டுக்கு வந்து நான் இன்றைக்கி தேங்காய் பால் எடுத்து தான் சேர்த்துறேன். எல்லாம் தேங்காயோட பச்சை மிளகாயும் சீரகமும் சேர்த்து அரைச்சி சேர்த்துவாங்க. நான் வந்து அப்படி சேர்க்காம தேங்காய் பால் எடுத்து சேர்த்து வேக விட்டுருக்கேன். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ முக்கால் பதம் வெந்துருச்சு. அது கூட ஒரு தக்காளியை நான் பெரிய சைஸாக தான் வெட்டி சேர்த்துருக்கேன். தக்காளியோட அந்த சாரெலாம் இதில் இறங்கணும்னு அவசியம் இல்லை, அதனால் பெரிய சைஸாக சேர்த்துருக்கேன். ஒரு 10-15 சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். நீங்கள் காய் ஒரு முக்கால் பதம் வெந்ததும் இதை சேர்த்திங்கன்னா அதுதான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து வேக வச்ச 150 கிராம் பாசிப்பருப்பை சேர்த்துக்கிறேன், கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன்.
இப்போது இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போது நான் ஒரு மூடி தேங்காயை பால் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் சேர்த்திங்கன்னா கடைசியாக ஆறுனதுக்கப்புறமும் இந்த கூட்டு வந்து நீங்கள் எப்படி செஞ்சீங்களோ அதே ஸ்டேஜில் இருக்கும். இதை தேங்காயை அப்படியே அரைச்சி ஊற்றினோன்னா அல்வா பதத்துக்கு மாதிரி ஆயிரும். கடைசியாக ஆறின உடனே ரொம்ப கெட்டி ஆயிடும். இப்போது மூடி போட்டு மூடி நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போது தேங்காய் பால் ஊற்றி ரொம்ப நேரம் வேக விடணும்னு அவசியம் இல்லை. சும்மா ஒரு 2 கொதி வந்ததும் நிறுத்திடலாம். இப்போது உப்பு செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நான் காய் வேகிற அளவுக்கு தான் உப்பு சேர்த்துருந்தேன், அதனால் உப்பு செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஏற்கனவே தாளிச்சிருக்கோம், இருந்தாலும் கடைசியாக ஒரு முறை கொஞ்சமாக தாளித்து கொட்டினிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்து கடுகு கொஞ்சமாக சீரகம் சேர்த்து ஒரு 2 வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கலாம். நான் வந்து காரத்துக்கு வேறு எதுவும் சேர்த்தலை, 2 வரமிளகாய் 2 பச்சை மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து ஒரு 4 சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தை கடைசியாக சேர்த்திங்கன்னா ரொம்பவே மணமாக இருக்கும். இப்போ தாளிப்பில் சேர்த்தாம கூட அப்படியே நேரடியாக கூட கூட்டில் சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.